ஏன் ஒருத்தங்கிட்ட போயிட்டு நீ மந்திரத்துக்கு ஆசைப்படுற? என்ன காரணம்?
இல்லையா, நான் என்னோட கேள்வி என்னக்கா, அப்போ
இல்லைம்மா, நீ இப்போ உழைக்கிற, நீ வாழற, நீ உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துன்னு போவாத. அடுத்தவங்ககிட்ட போய் மந்திரத்துக்கும் தந்திரத்துக்கும் தாயத்துக்கும் ஏன் நிற்கிற? காரணம் என்ன? உன்னுடைய ஆசை.
ஆசை.
இதை விட நான் இப்படி ஆயிடலாம், நான் அப்படி ஆயிடலாம், அவர்கிட்ட போனேன் இப்படி ஆயிடுவேன்னு அவன் பார்த்தான். சரி, நல்ல ஏமாளி வந்திருக்கிறான் அப்படின்னு ஏமாத்துறான். இது அவன் மேலே தப்பு கிடையாது. நீங்கள் செய்கிற தவறு தான் இதெல்லாம். ஏன்னா அவன் வீடு தேடி வரல, நீ தானே அவனை தேடி போகிற. அப்போ நீ தானே ஏமாந்துட்டு வர. அதனால் நீ இதெல்லாம் நம்பக்கூடாது. நீ அப்போ இந்த மேலெல்லாம் நீ நம்புறன்னா உனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். கடவுளை நம்புறவனுக்கு வேறு உலகத்தில் எதுவுமே இல்லைன்ற நம்பிக்கை வரணும். நான் நிஜம், கடவுள் நிஜம், கடவுள் என்னை காப்பாற்றுவார். பிறந்ததுலேருந்து மந்திரமாக காப்பாற்றிச்சேன், பிறந்ததுலேருந்து அடுத்தவனா என்னை காப்பாற்றினா, பிறந்ததுலேருந்து கடவுள் தானே காப்பாற்றுறார். அப்போ நான் சாகிற வரைக்கும் கடவுள் காப்பாற்றுன்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ உன் வாழ்க்கை உன் கையில் இருக்குது. நீ துன்பப்படுற, உன் வாழ்க்கையில் துன்பப்படுற, இந்த துன்பம் ஏன் வந்தது? நான் நல்லா உழைக்கிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், ஆனால் எதுக்கு எனக்கு இந்த துன்பம் வரணும்? இதுக்கு என்ன காரணம்? உட்காந்து கண்ணை மூடிக்கின்னு யோசித்தீன்னா அதுக்கு ஒரு விடை கிடைக்கும். அந்த விடையை சீர் பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ அதை விட்டுட்டு அடுத்தவங்ககிட்ட போய் ஏமாந்து உட்காந்துக்கின்னு இருந்தீங்கன்னா அவன் பணம் பறிக்க தான் செய்வான். அதனால தான் சொல்கிறான், பாவி பணம் பறிக்க வருவான், அவனுக்கு 7 நரகு காசியில் காத்திருக்குதுன்றார் அகஸ்தியர். அதனால் இந்த தெய்வ வழிபாட்டை சொல்லி காசு பறிக்கிறதோ மந்திரம் பண்ணுறதோ தந்திரம் பண்ணுறேன்னு ஏமாத்துறதோ பண்ணால் காசியில் 7 நரகம் உனக்கு காத்துங்குதுறான்ற அகஸ்தியர். அதனால் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. காசுக்கோசம் தெய்வீகத்தை வச்சு ஏமாத்தினா நமக்கு நரகம் நிச்சயம்.
இப்போ
கஷ்டப்படுற மக்களுக்கு அவங்கவுங்க தற்சார்பாக தங்களை எப்படி வளப்படுத்திட்டு இன்றைய கடுமையான இந்த சூழ்நிலையை நல்லபடியாக வாழணும்னு அவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்க ஐயா.
முதல்ல மக்களுடைய மனசில் நம்ம கஷ்டத்தில் இருக்கிறோன்ற எண்ணம் அவங்களுக்கு வரணும். அந்த எண்ணம் வராததுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, கண்ட செயலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த மக்கள் சிந்திக்கணுமா கொஞ்சம்? அதை சிந்திக்கிறது இல்லை. இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். நம்ம ஒரு 1000 ரூபாய் சம்பாரிச்சுக்கின்னு இருந்தோம், அந்த 1000 ரூபாயில் 500 ரூபாய் குடிச்சிக்கின்னு இருந்தோம், 500 ரூபாய் தான் குடும்பத்துக்கு கொடுத்துருந்தோம். அப்போ இப்போ இந்த வெளியே போக முடியாத சூழ்நிலையில், தொழில் செய்ய முடியாத சூழ்நிலையில் 1000 ரூபாய் இல்லை 500 ரூபாய் இல்லையே, நம்ம குடும்பம் எப்படி பாதிக்கும் அப்படின்றத கொஞ்சம் சிந்திக்கணும். உட்காந்து சிந்திக்காமல் எந்த செயலுக்கும் விடை கிடைக்காது. எவன் ஒருத்தன் அதிகமாக சிந்திக்கிறானோ அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற விடை கிடைக்கும். அப்போ இந்த மக்கள் வந்து என்ன பண்ணும், சுயமாக வாழணும். நமக்கு யார் தெய்வம் தேவையில்லை.
அப்போ நான் சம்பாதிக்கிறேன், 1000 ரூபாய் சம்பாதிச்சேன், 100 ரூபாய் நான் செலவு பண்ணேன், 900 ரூபாய் என் சம்சாரத்தாண்ட கொடுத்தேங்க. சம்சாரம் என்ன பண்ணிச்சு, 500 ரூபாய் செலவு பண்ணிச்சு, 400 ரூபாய் எடுத்து வச்சது. இப்போ இந்த 2 மாதத்துக்கு அந்த 400 ரூபாய் நான் செலவு பண்ணி உட்காந்துக்கிறேன், எனக்கு ஒரு கஷ்டமும் தெரியல அப்படின்னு வாழணும். ஆனால் நான் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு என்ன ஆகும்னு சிந்திக்காமல் அன்றைக்கே அன்றைக்கி செலவு பண்ணிட்டு வரும்போது இன்றைக்கி குழந்தை குட்டியெல்லாம் பட்னியாக வாழுது இல்லையா? ஆனால் நீ என்ன மாடு மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சியும் அந்த உழைப்பை நீ வச்சிக்காம எவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு அந்த கஷ்டம்? நீ கஷ்டப்படுற உன்னுடைய உழைப்பு வந்து ஒன்று உனக்கு பயன் தரணும், இல்லை உன் குடும்பத்துக்கு பயன் தரணும். அது தராமல் நீ எவ்வளோ உழைச்சினாலும் நீ உழைப்பாலேயே கிடையாது, மூடம் தான் உன்னை சொல்லணும். அப்போது நீ இன்னைக்கெல்லாம் ஒரு மார்க்கெட்டில் போனீங்கன்னா இந்த கொத்தனார், சித்தாள், பெரிய ஆள் எல்லாம் உட்காந்துன்னு இருப்பாங்க, கும்பல் கும்பலாக உட்காந்துருப்பாங்க. ஒரு மேஸ்திரி போவார், அவருக்கு எத்தனை ஆள் தேவையோ அவர் போய் கூட்டின்னு வருவார். அப்போது வேலை வெட்டி இல்லாத அங்கே 100 பேர் உட்காடுறான். ஆனால் போய் மேஸ்திரிங்க கூப்பிட்டது 50 பேரை தான் கூப்பிட்டான், மீதி 50 பேர் வேலை இல்லாத வீட்டுக்கு போகிறான் இல்லையா?
ஆமா.
நாளைக்கு 50 பேர் கிடைக்குது. இப்போ நீ என்ன செய்யணும், இன்னைக்கு நமக்கு 50 பேருக்கு தான் கிடைச்சித, இந்த 50 பேர் சம்பாதிச்சு என்ன பண்ணிட்டோம், நாளைக்கு நம்மளை கூப்பிட மாட்டான், அப்போ இந்த நீ வருமானத்தை நாளைக்கு வச்சுக்கணும்னு வாழ்ந்தீங்களா, அது சுய வாழ்க்கை. உன்னுடைய உழைப்பில் நீயே வாழற, உன்னுடைய உழைப்பு உன்னுடைய கஷ்டம் எல்லாமே உனக்கு உபயோகப்படுது, உன் குடும்பத்துக்கு உபயோகப்படுது. அதை விட்டு போட்டு நீ 1000 ரூபாய் சம்பாரிச்சிட்டு 4 சிநேகக்காரனை கூப்பிட்டுக்குன்னு 4 கிலோ கறி வாங்கி வறுத்துக்குன்னு சாப்பிட்டுக்குன்னு 4 பாட்டில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டீங்கன்னா நாளைய குடும்பமும் உன் குழந்தை குட்டி உன்னை மதிக்குமா? சிந்திச்சு பார். நீ எதுக்காக பிள்ளையை பெற்றிருக்கிற, நீ எதுக்காக ஒரு மனைவியை கட்டியிருக்கிற? நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாதுப்பா. என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைப்பேன். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேம்மா. நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லலாம், நான் 1ஆம் கிளாஸ் கூட படிக்காது பண்ணிட்டு. ஆனால் இந்த படிக்காதனுடைய துன்பத்தை நான் அனுபவிச்சேன் பாரு, அவ்வளோ சிரமப்பட்டேன் நான். அதனால் என்ன பண்ணேன், நான் என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னுடைய ஆன்மீக பயணத்தால் அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியாமல் விட்டுட்டேன். அப்படியும் பெரிய பையன் பிகாம் படித்தான். சின்ன பையன் சொல்லிட்டான், 8வதுக்கு மேலே நான் படிக்க மாட்டேன்பா, எனக்கு படிப்பதில் வேலைக்கு போயிடுறேன்ட்டான். அந்த மாதிரி தன்னுடைய வருத்தம், தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய துக்கம் நம்ம பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது. வரக்கூடாதுன்னா நீ என்ன பண்ண, உன் வாழ்க்கையை மாற்றி போடணும். நீ இளமையில தாய் தகப்பனாண்ட வாழ்ந்த மாதிரியே வாழணும்னு நினச்சின்னா நாளைக்கு உன் பிள்ளைங்களும் உன் கதி தான் ஆகும். அப்போது சுயமாக வாழணும். இது ஆணு மட்டும் சுயமாக வாழறதில்ல, பெண்ணும் குடும்பத்தில் சுயமாக வாழணும். நம்ம கணவர் 1000 ரூபாய் சம்பாரிச்சுன்னு வந்து கொடுத்தாரு, நாளைக்கு நம்ம கணவருக்கு வேலை இருக்குமோ இருக்காதோ. அப்போது இன்னைக்கு 500 ரூபா செலவு பண்ணிட்டு 500 ரூபா எடுத்து வைக்கணும். நாளைக்கு நம்ம கணவருக்கு வேலை இல்லைனாலும் அதை வச்சு பயன்படுத்தின்னு பட்னி இல்லாத சாப்பிடலாம் அப்படின்ற எண்ணம் மனைவிக்கும் வரணும். 1000 ரூபாய் கணவன் சம்பாரிச்சு கொடுத்தாரு, 500 ரூபாய் செலவாச்சு வீட்டுக்கு, போய் 500 ரூபாய்க்கு நான் புடவை எடுத்துன்னு வரேன்னா நாளைக்கு சோறு இல்லாமல் உன் புடவை கப்பச்சே அத்தாது.
ம்.
இதை பெண்களும் யோசிக்கணும் குடும்பத்தில்.
ஆ.
ஆணும் பெண்ணும் சமமாக, நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், ஆணை பெண் அடிமைப்படுத்தக்கூடாது, பெண்ணை ஆண் அடிமைப்படுத்தக்கூடாது. ரெண்டு பேரும் சமமாக இருந்து வாழ்ந்தீங்கன்னா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். யாரை அடிமைப்படுத்தி வாழ்ந்தாலும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். வருங்கால சந்ததிகள் உங்களை விட மோசமாக போயிட்டோம் அதுங்க. ஏன்னா அதை தானே பார்க்குது அது.
ம்.
அதனால சுயமாக வாழணும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஏதோ இருக்கிறத வச்சு நம்ம நல்லா இருக்கும்போது சாப்பிட்ட மாதிரியே சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது. இன்னைய காலகட்டத்தில் நம்ம குடும்பத்துக்குள்ளே என்ன இருக்குது, ஒரு 5-10 ரூபாய் இருக்குது, அந்த 10 ரூபாய்க்கு என்ன வரும், அதை செய்து சாப்பிடலாம் அப்படின்னு வாழ்ந்தீங்கன்னா கடன் இல்லாமல் போகலாம்.
ம்.
இன்னைக்கு இல்லை யாரோ கொடுக்குறாங்கன்னு கடனை வாங்கிட்டீங்கன்னா நாளைக்கு சம்பாதிக்கும் போது கொடுக்க முடியாமல் போயிடும்.
ம்.
அப்போ இன்னைய துன்பத்தை விட நாளைய துன்பம் பெருசாக போயிடும்.
ம்.
அதனால் சுயமாக வாழுங்க, அந்த வாழ்க்கை சிறப்பாக.
ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில உறவாடக்கூடிய உறவுகள்ல எது சிறந்த சாமி?
தெய்வம், தெய்வம்
தெய்வமா இல்ல மனிதர்களா? தெய்வம்.
மனிதர்கிட்ட தான் தெய்வம் இருக்குது இல்லையா? பல வீடியோக்களில் சொல்கிறேன், மனிதனுக்குள்ளே தான் தெய்வம் இருக்குதுன்னு.
ஆமா,
அந்த தெய்வ உறவு மனித உறவு எப்படி இருக்கணும்னா உண்மையான உறவாக இருக்கணும்.
உண்மையான.
அதுதான் தெய்வ உறவு.
நமக்கு ஏற்படும் அவமானம், அநீதி, துன்பங்கள் இதிலிருந்து விடைபெறத்துக்கு எந்த வழியா இருக்கும் சாமி?
சிந்தனைமா. காலையில் கூட சொன்னேன் நான், அவமானத்தை ஒரு மனிதன் மறக்கவே கூடாது. எவன் ஒருத்தன் அவமானத்தை மறக்கிறானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவமானத்தை ஞாபகத்தில் எல்லாத்தையும் உலகத்தில் மறக்கலாம், நீ அவமானத்தை மட்டும் மறக்கக்கூடாது. அவமானம் ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, நம்ம பலவீனம் என்ன, அப்போ நம்ம பலமே என்ன, நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படின்ற அந்த அவமானம் ஞாபகம் வர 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 அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அவமானத்தை எப்போ மறக்கிறானோ அடிக்கடி அவமானம் ஏற்படுமே தவிர அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படாது.
ஆனா சில பேர் வந்து அவங்கள ரொம்ப இன்னும் கஷ்டப்படுத்திட்டே தானே சாமி இருக்கிறாங்க.
அவங்க கஷ்டப்படுத்துவாங்க, நீ ஏன் அவங்ககிட்ட போய் சிக்கிற? அது உன் செயல் தானே.
நாம
எப்போ அதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க ஆதியில், துஷ்டனை கண்டா ஒரு அடி தூரம் போனிட்டு. அவங்க அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு தெரியுது, அப்போ நீ அவங்கள விட்டு விலகி அவங்கள அசிங்கப்படுத்துற கூட ஆயிடணும், அவங்கள அசிங்கப்படுத்தணுன்ற நினைவை நீ வளர்த்துக்க கூடாது.
ஓகே.
அவங்க கிட்ட இருந்து அசிங்கப்படாமல் வாழணும். அது எப்படி இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினாங்களே அவமானப்படுத்தினாங்களே அப்படின்றத சிந்திச்சு சிந்திச்சு நீ அவங்களோட உயரும் போது அவங்க அசிங்கப்படுத்துறதை நிறுத்திடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதன் யாரை போய் அசிங்கப்படுத்துறான்? உயர்ந்தவனை அசிங்கப்படுத்த முடியுமா? அவனை விட தாழ்ந்தவனை தான் அசிங்கப்படுத்துவான்.
தாழ்ந்து
அப்போது தாழ்ந்தவன் அசிங்கப்படும் போது அந்த அசிங்கப்படுத்தின விட இவன் உயரும் போது அவன் அசிங்கப்படுத்துறவன் நின்றுடுவான்.
அதனால தான் சொல்றது, அவமானம் ஞாபகத்திலேயே வச்சுக்கோ. அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி பாரு, அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் சிந்திச்சு பாரு. அந்த அவமானம் எதனால நடந்தது? நீ அவனை விட தாழ்ந்திருக்கிறதால அவமானம் வந்து, நீ அவனோட உயர முயற்சி பண்ணு. அந்த முயற்சி வந்து உன்னை வெற்றி அடைய வைக்கும், அவமானத்திலிருந்து வெளியேற்றணும் வரும்னு சொல்றது
அப்புறம் அப்படி இருக்கவங்க நம்ம விலகி இருக்கிறது நமக்கு நல்லது.
நல்லது. நீ திரும்பி திரும்பி அவங்களாண்டி போய் நாய், ஒரு நாய் வெறி பிடிச்ச நாய் கடிக்க போகுது, அதுக்கிட்ட கல்லை அடிச்சு தொத்திட்டு தூரம் வந்துடணுமே தவிர அதுக்கிட்ட உறவாடினா திருப்பி திருப்பி கட்சிக்கின்னு தான் இருக்கும். அந்த மாதிரி அவமானப்படுத்துறவங்க கூட நீ உறவு வச்சுக்க கூடாது. அது யாரா ஒன்றா இருக்கட்டும், விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது.
நம்மளை வந்து
அனுபவங்கள் தான் வாழ்க்கை, அனுபவங்கள் தான் வழி நடத்தும், அனுபவங்கள் தான் நிம்மதியை தரும்.
அனுபவங்கள்லேருந்து கற்றுக்கொள்றது வேற. ஆனா அனுபவங்கள் திரும்பி திரும்பி அதே அனுபவங்கள்ல
அனுபவம் தான். இப்போ முதல்ல கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட பேசினேன், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவமானங்கள்.
ம் ம்
அரசியல்வாதியிலேருந்து அன்னாட சோத்துக்கு வழி இல்லாத வரைக்கும் பிச்சை எடுக்கிறான், ஒரு வீட்டில் போடுறான், சந்தோஷமா வாங்குறான்.
ம் ம்
அதே பிச்சை போகிற ஒரு இடத்துல திட்டுறான், அவனை அவமானப்படுத்துறான்.
ம்
பிச்சைக்காரன்லேருந்து இன்னைக்கு அரசன் வரைக்கும் அவமானப்பட்டு தான் வாழ முடியும். அவமானம் இல்லாமல் ஒருத்தன் கூட உலகத்தில் வாழவே முடியாது. ஆனால் அந்த அவமானத்தை மனசுல மறக்கக்கூடாது, நினைவா வச்சுக்கணும். இந்த அவமானம் ஏன் நேர்ந்தது நமக்கு அப்படின்னு அந்த அவமானத்தை வச்சான்னா அவன் வாழ்க்கைக்கு முன்னேறத்துக்கு வழிவகுக்கும். அந்த அவமானத்தை மறந்தான்னா திருப்பி திருப்பி அவமானப்படுவான்.
இப்போ வறுமை, நோய், அவமானம் இதெல்லாம் தான் நம்மளோட ஆன்மீகம்லாம்.
அவமானம் வேற, வறுமை நோய் வேறம்மா வழி நடத்தும்.
இதெல்லாம் நம்மளை வந்து இறைவனுடைய தேடுதல்.
ஆமா, எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைச்சிக்கினே இருக்கும். இப்போ அடுத்தவன் ஒரு இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு சாவு நடக்கும்.
ம்
நம்ம வீட்டில் சாப்பாடு கீப்பாடு செய்து செய்ய சாப்பிட்டு நல்லா நம்ம சந்தோஷமாக தான் இருப்போம்.
ம்
சாவு எடுக்கும்போது ஒரு 10 ரூபாய் கொடுத்து ஒரு மாலை போட்டு அங்கே போயிட்டு வந்துடுவோம் இல்லையா?
ம் ம்
இது பக்கத்து வீட்டு சாவு, மரணம் இல்லை.
ம்
ஆனால் அதே மரணம் நம்ம வீட்டில் நடக்கும்போது சரி, மரணம் இயற்கை, நம்ம சாப்பாடு செய்து சாப்பிடலாம், சாப்பிடுவீங்களா?
ம்
முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு வலியும் இருக்குது, ஒவ்வொன்றுலையும்.
ம்
அவமானத்தில் ஒரு வலி இருக்குது, பசியில ஒரு வலி இருக்குது, வறுமையில ஒரு வலி இருக்குது.
ம் ம் ம்
இந்த வலிகள் வந்து அனுபவத்தை கொடுக்கும் மனுஷனுக்கு.
ம்
அந்த வலியிலிருந்து நம்ம எப்படி கடக்கணும்? இது அடுத்தவனுடைய வலியை சிந்திச்சுன்னா உனக்கு வலி தெரியாது. நீ அனுபவிக்கும் போது தான் அனுபவம் கிடைக்கும்
ம்
இல்லையா? அந்த அனுபவம் தான் உனக்கு நிலையானதா நிற்கும். கண்ணில் பார்த்தது, காதில் கேட்டது, வாயில படிச்சதெல்லாம் அனுபவமா நிற்காது. நீ அனுபவிச்சதுதான் நிஜம். ஏன்னா பார்த்தது, கேட்டது, படிச்சதெல்லாம் மிகைப்படுத்தி இருக்கும்.
ம்
ஆனா உன் வாழ்க்கையில் நடந்ததை மிகைப்படுத்தவே இல்லை, உண்மை அது, அதை மறுக்கவே முடியாது.
ம்.
அதுதான் வாழ்க்கையினுடைய அனுபவமே.
அப்போ இப்படிப்பட்ட மனிதன் உலகத்துக்கு தேவைப்படுற மனிதன், ஆனா தன்னை தானே இழந்துக்கிறது என்ன நியாயம்?
ஒண்ணுமே
அதை இழக்கக்கூடாது. இழக்கக்கூடாதுன்னா அவன் மன தைரியம் வரணும். மன தைரியம் வரணும்னா அவன் நம்ம பேசணும் அப்படின்னு தான் பேசுங்கிறேன். என்னமோ எல்லாமே அவன் செயலுமா.
சொல்ல முடியலப்பா, சொல்றதுக்கு ஆயன் இல்லை அந்த வார்த்தைங்களை.
நான் எனக்குன்னுட்டு எந்த ஒரு தனித்த திறமையெல்லாம் கிடையாதுமா.
நாங்க அனுபவிக்கிற அந்த அந்த இன்பங்கள்
ஓப்பனாகவே சொல்கிறேன் நான். எனக்குன்னு எந்த சுய அறிவும் கிடையாது.
கிடையாது.
ஏதோ ஒரு அறிவோடு நான் பிறந்தேன். இது ஒரு அறிவோடு நான் பிறந்தேன்னா இல்லை, உலகத்தில் இருக்கிற ஈ எறும்பு கூட ஒரு அறிவு உண்டு. அறிவு தான் உயிர். ஆனால் பகுத்தறிவு, பார்த்தது, கேட்டது, படித்தது, இதையெல்லாம் சேர்க்கும்போது அது பகுத்தறிவாக மாறுது. அதை பகுத்து சொல்றதுக்கு ஒரு அறிவு தேவைப்படுது. அதுக்கு இது எல்லாம் பார்வையில் வேணும். அதையெல்லாம் கேட்டு சொல்லின்னு தவிர தனக்குன்னு ஒரு தனித்திறமையெல்லாம் கிடையாது. நான் ஒன்றும் மகான் கிடையாது, வானத்திலிருந்து குதிக்கல. நான் ஞானி கிடையாது, மனுஷன். ஆனால் நான் பேசுறது அத்தனையும் அனுபவம், நிச்சயம், சத்தியம். இதுதான் எனக்கு தெரியும். அதை எடுத்துக்கிட்டும் எடுத்துக்காட்டும் அது அவனுடைய விருப்பம்.
ஆமாங்க சார்.
அதனால இந்த அனுபவத்தை பேசும்போது தான் என்னுடைய பேச்சை மறுக்க முடியாம போயிடுது. படிச்சுட்டு பேசுனா நீ படித்த புக்கில் ஒன்று இருக்கும், நான் படித்த புக்கில் ஒன்று இருக்கும்.
புக்கில் ஒன்று
நான் சொல்கிறத நீ ஏற்றுக்க மாட்டேன், நீ சொல்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் அனுபவத்தை மறுக்கவே முடியாது. அதனால தான் சொல்கிறது, அனுபவமும் அவமானத்தையும் மறக்காதீங்க. ஏன்னா என்னுடைய 5 வயசுலேருந்து நடந்த அனுபவங்களை நான் இது வரைக்கும் 75 வயசு வரைக்கும் மறக்கவே இல்லை. அந்த மறக்காததால் தான் இவ்வளோ உங்களாண்ட பேச முடியுது. மறந்து இருந்தேன்னா எனக்கு எதுவுமே தெரியாத போயிருப்பேன். எதையுமே நான் மறக்கலை. ஒவ்வொரு வாழ்நாளும் அழுது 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 செத்தவன்லாம் உண்டு, ஒரு பொடி சோறு இல்லாத. அதனால தான் நான் முதல்ல இந்த ஆசிரமம் கட்டும்போது ஒரு 10 பேர் தான் இருப்பான். அந்த 10 பேருக்கு தான் சாப்பாடு போடுவேன். அன்னைக்கு நான் நினைச்சேன், இந்த 10 பேருக்கு தான் நம்மளால முடியுமா, இவ்வளோதான் போடுவோமா அப்படின்னு. அப்புறம் ஒரு 50 ஆச்சு. இன்னைக்கு 2000 பேருக்கு சாப்பாடு போடக்கூடிய நிலைக்கு நான் வந்தேன்னு சொன்னால் அது என்னுடைய மன தைரியம், என்னுடைய பயணங்கள் தான் அதுக்கு முடிவு. அதுதான் இன்னைக்கு நடந்துக்கின்னு இருக்குது. இப்போ கூட நான் என்ன யோசிக்கிறேன், இங்கே போட்டேன் சாப்பாடு, அங்கே போட்டேன், இங்கே போட்டேன், இடம் பத்தலை, பெரிய டைனிங் ஹால் கட்டி அதுவும் பத்தலை. ஆனால் இன்னமும் என் மனசு ஏங்குது, இவ்வளோதான் முடியுமா, இதுக்கு மேலே முடியாதா, ஒரு 5000 பேருக்கு போட முடியாதா அப்படின்னு ஏங்குது. ஆனால் வசதிகள் இல்லை, அது இடமும் இல்லை.
ஹோட்டல் இருக்கு.
நான் நானாகவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் யாராவும் மாற விரும்புறதில்லை. அதனால தான் நான் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படியே இருக்கிறேன். எந்த வேஷமும் கட்டினதில்லை நான். ஏன்னா கடவுளை எவன் ஒருத்தன் கண்டானோ அவனுக்கு எந்த வேஷமும் கட்ட மனம் வராது. கடவுளை காணாதவன் 1000 கூத்தாடுறதுக்கு உலகத்தில் வேஷம் கட்டுவான். அது நமக்கு வேணாம். நம்ம உண்மையான பாதையை நோக்கி பயணம் பண்ணுவோம், உண்மையான இறைவனை அடைவோம். கற்பனை கடவுளை வேணாம், நிஜ கடவுளை தேடுவோம். அதை தேடி அதை போய் அடையிறது நம்ம பயணமாக இருக்கணும். சந்தோஷம் முடி.
இருக்கிறோம்.
அதனால் எப்போவுமே எல்லாத்தையும் இழந்தாலும் இறைவனை இழக்காதீங்க.
நீங்க
கொடுத்துருக்க இறைவன் நாங்கள் இழக்க முடியாது சாமி.
இறைவனே உங்களாண்ட தான் இருக்கிறான்.
ஏன்னா எனக்கு
உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை தேடி கண்டுபிடிங்க, அன்போடு அதுக்கிட்ட அணுகி போங்க. இறைவன் நீ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன்னா இறைவன் உன்னை தேடி 3 ஸ்டெப் எடுத்து வச்சான். அன்போடு இருந்தால். அருவருப்போடும் அகங்காரமாகவும் வியாபாரமாகவும் போனீங்கன்னா இறைவன் நீ ஒரு ஸ்டெப் வச்சு அவன் 4 ஸ்டெப் பின்னாடி போயிடுவான். அன்போட போனீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு நீ எடுத்து வச்சு கடவுளை தேடினீன்னா 3 ஸ்டெப் அவன் முன்னே எடுத்து வச்சு வருவான் உன்னை தேடி. அதனால அன்போட இருங்கோ, அதுதான் வாழ்க்கைக்கு உகந்தது.
வந்திருக்கா சாமி, காமிச்சிருக்கியா சாமி?
தாய் தகப்பன் இழந்த பிள்ளைகள் வந்து நம்பிக்கையோட வாழணும். தாய் தகப்பன் தான் நம்மளை காப்பாற்றுவாங்க, தாய் தகப்பனுடைய உதவியால் தான் நம்ம வாழ முடியும் அப்படின்றத நினைக்கக்கூடாது. அவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு செய்த உதவிகளை செய்தாங்க, நம்ம வாழ்ந்தோம். இப்போ அவங்க இல்லை, நம்ம நம்மளோட வாழணும். பல பேர்கிட்ட பல வீடியோக்களில் சொல்கிறேன், நீ யாரையும் நம்பி வாழாத, உன்னை நம்பி வாழு. யாருடைய உழைப்பிலே நீ வாழாத, உன் உழைப்பிலே நீ வாழு. உன் உழைப்பால நீ வாழ்ந்து மற்றவனுக்கு கொடுக்க முடிஞ்சா கொடு, கொடுக்கலன்னா விட்டுடு. ஆனால் நீ அடுத்த வாழ்வுல உழைப்பில் வாழாத, அந்த உடல் ஒத்து போடும். அந்த நம்பிக்கை போகணும், என்னால் முடியும், அடுத்தவனால முடியும் போது என்னால் ஏன் முடியாது, நான் உழைச்சி சாப்பிடுவேன், எனக்கு வயசு ஒன்றும் தேவையில்லை, 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் வயசு தேவையில்லை, 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு 10 ரூபாய் இன்னைக்கு சம்பாதிச்சேன்னா நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிப்பேன் அப்படின்ற நம்பிக்கையோடு தாய் தகப்பனை இழந்த பிள்ளைங்க அந்த நம்பிக்கையை இழக்காம வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வந்துடும். நான் அடிக்கடி சொல்லுவேன், வாழ்க்கையில அனுபவமும் அவமானமும் மறந்துடக்கூடாது மனுஷன். இந்த ரெண்டை மட்டும் அவன் எல்லாத்தையும் மறக்கலாம், ஆனா அவமானத்தையும் அனுபவத்தையும் மறக்கக்கூடாது. அந்த அனுபவமும் அவமானம் தான் உன் வாழ்க்கைக்கு படிக்கோளா மாறும். அப்படி தாய் தகப்பனை இழந்த பிள்ளைகள் வந்து துவண்டு போகக்கூடாது, பயம் வந்துடக்கூடாது. இனிமேல் அவங்க இல்லையே நான் எப்படி வாழ போறேன்ட்டு. நீ அவங்களோட பிறக்கல, அவங்களிருந்து தான் நீ வந்த, நீயே இந்த உலகத்துல வாழ்ந்து காட்டுவேன் என்னால. ஏன்னா இளைஞர் கையில தான் நாடே இருக்குது, உலகமே இருக்குது. முதியோர் இப்போ நம்மளை மாதிரி ஆளெல்லாம் எல்லாத்தையும் விட்டு இனிமேல் எதுவும் செய்ய முடியாது. ஆனா இளைஞர்கள்கிட்ட எல்லா திறமைகளும் இருக்குது. இளைஞர்கள் நல்லா படிக்கணும், நல்ல வழியை பின்பற்றணும். படித்தால் மட்டும் போதாது, கிரிமினல் ஆகிடக்கூடாது. படிப்பை வந்து அறிவை வளர்த்துக்கிறதுக்கு படிக்கிறது, அதை வந்து அடுத்தவனுடைய பொருளை அபகரிக்க படிக்கிறது இல்லை. அதனால அந்த படிப்பை வந்து நம்பிக்கையோட உங்க வாழ்க்கைக்கு வச்சுக்கோங்க, அடுத்தவனை கெடுக்கிறதுக்கு வச்சுக்காதீங்க. அந்த நம்பிக்கையோட நீங்க படிச்சு உங்க வாழ்க்கையில முன்னேறினீங்கன்னா இந்த உலகம் சிறப்பா இருக்கும். இந்த உலகம் சிறப்பா இருக்குன்னா இளைஞர்கள் சிறப்பா இருக்கணும். இருந்தால்தான் இந்த உலகம் சிறப்பா இருக்கும். முதியோர்களால் ஒன்றும் சாதிச்சிட முடியாது, இளைஞர்களால் தான் சாதனை செய்ய முடியும். அந்த சாதனை படைக்கக்கூடிய இளைஞர்கள் வைராக்கியத்தோடவும் அந்த இதுவோட வாழ்ந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த இந்திய நாடு முன்னேறிடும். ஏன்னா இந்திய நாடு முன்னேறணும்னா முதியோர்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
முடியாது முடியாது.
அப்ப இந்த இளைஞர்களால் தான் முடியும். ஆனா அந்த இளைஞர்கள் தோண்டு போக கூடாது. இது என்னால முடியாது, அது என்னால முடியாதுன்னு நினைக்க கூடாது. எல்லாம் என்னால முடியும், எது கிடைக்குதோ அதுல போயிடு.
அப்போ இந்த நாட்டையும் முன்னேறணும், உன் குடும்பமும் முன்னேறணும், நீ உன்னால இந்த உலகமும் பயன்பெறணும். அந்த மாதிரியான இளைஞர்கள் இந்த உலகத்தில் நிறைய இருக்கிறாங்க. அதை சீரான முறையில் பயன்படுத்தி பயணங்கள் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த இந்திய நாடு உலகத்தில் ஒரு பெரும் மிகப்பெரிய ஆன்மீக நாடாக மாறும். அந்த மாற்றத்துக்கு அவங்களுடைய முயற்சிகள் இருக்கணும். மனிதனுடைய வாழ்க்கையில் மனிதனுடைய முன்னேற்றத்துக்கும் மனிதனுடைய செயல்பாட்டுக்கும் அவனுடைய வெற்றிக்கும் காரணமானது எது அப்படின்னா மனிதனுடைய தோல்வி, மனிதனுடைய வறுமை, மனிதனுடைய துக்கம், இதையெல்லாம் சேர்ந்து தான் அவனை ஒரு கருவியாக உண்டாக்கிடும். அதுக்கு காரணம் என்ன, ஏன் நான் இந்த மாதிரிலாம் ஆனேன், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அப்படின்னும்போது நான் போன மாதம் கூட சொன்னேன், திருநெல்வேலியில் ஒரு அனாதை ஆசிரமத்தில் அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு வாழையில போட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு போஸ்டர் போட்டு, என் போஸ்டரை போட்டு அந்த போஸ்டரில் சொல்ல சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் பாட்டு பாடிட்டு சாப்பாடு போடுறாங்க. இந்த சாப்பாடு போடும்போது எனக்கு தோணின ஒரே ஒரு எண்ணம், அந்த குழந்தைங்களா நானே இருந்தேன்றது தான். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு தாமரை மாடு மேய்ச்சி மாடெல்லாம் கழுவி எடுத்துன்னு வந்து கட்டிட்டு வீட்டில் ஒரு குளத்துல போய் குளிச்சுட்டு மறு குளத்துல இறங்கி ஒரு தாமரை இலை கிள்ளி வச்சுக்கின்னு 30 பேர் சாப்பிட்ற வீட்டில் ஒரு பொடி சாப்பாட்டுக்கு நான் உட்காந்துருந்தேன். அப்போது அந்த ஒரு பொடி சாப்பாடு எனக்கு கிடைக்கல. அதனால தான் நான் முக்கியத்துவம் அன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லுவோம். அந்த வறுமை, அந்த கேள்வி, அது எல்லாம் சேர்ந்து தான் என்னை இப்படி உருவாக்குச்சு. இது எனக்கு மட்டுமே இல்லை, இது நான் மட்டும்தான் உருவாவேன், உலகத்தில் நான் ஒன்றும் அதிசயம் கிடையாது. நீங்கள் எல்லா மனிதரும் ஒவ்வொருத்தருக்கிட்டும் ஒவ்வொரு அற்புதங்கள் இருக்கு. ஆனால் அந்த அற்புதங்களை எல்லாருமே உணர்ந்துட்டீங்கன்னா செய்திருவீங்க. அது தெரியாத வரைக்கும் செய்யாமல் இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களால் எல்லாராலையும் ஒவ்வொரு செயலும் இந்த உலகத்துக்கு தேவைப்படும். ஒவ்வொரு மனிதனும் யாருமே இந்த ஒரு உயிரினம் கூட இந்த உலகத்தில் வீணானதே கிடையாது. ஒவ்வொரு உயிரினத்தாலையும் ஒவ்வொரு உயிரினத்துக்கு பலன் கிடைக்குது. ஒவ்வொரு உயிரினத்தாலையும் ஒவ்வொரு உலகத்தில் அனுபவம் கிடைக்கிறது. அப்போது உங்களுக்கும் அந்த அனுபவங்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஏன் கிடைக்கல, எனக்கு ஏன் கிடைச்சதுன்னா, நான் இளமையில் வறுமையில் வாடினேன். அந்த வறுமை தான் என்னை இப்படி உருவாக்குச்சு. அந்த வறுமை உங்களுக்கு கிடைக்கல, அதனால் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் வாழ்க்கை வாழுங்க, தப்பு இல்லை, சந்தோஷமான விஷயம். கணவன் மனைவி, குழந்தை குட்டிங்க அன்போட குணம், தாய் தகப்ப அன்போட குணம். நான் இங்கே எல்லாரையும் கேட்டுக்கிறதே, நான் அதிகமாக விரும்பி கேட்டுக்கிறது, ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவர் மணி போட்டுங்கிறாரு, அவர் குடுமி போட்டுங்கிறாரு, அவர் கொண்டை போட்டுங்கிறாரு, அவர் காவி கட்டிங்கிறாரு, அவர் காலில் விழுந்தா நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு போய் விழாதீங்க. தவறான செயல் அது. அது அறியாமைன்னு பேர் அதுக்கு எப்பவுமே. ஆனால் உங்களை பெத்த தாய் தகப்பன் காலில் விழுந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற புண்ணியம் இருக்குது, அது பல மடங்கு பெருசு. தாய் தகப்பன் காலில் விழ கற்றுங்க பிள்ளைங்க, அது உங்கள் எல்லாருக்கும் நல்லது, அது உங்கள் சந்ததிக்கே நல்லது. ஆனால் போகிறவன் வரவன் காலிலெல்லாம் விழக்கூடாது, தப்பு அது. அது அறியாமை, அது பழகி போச்சு அப்படியே. அந்த பழக்கத்தை தவிர்த்துருங்க. உங்கள் தாய் தகப்பன் காலில் விழுங்க. சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் தாய் தகப்பன் காலில் விழுந்தீங்கன்னா மரியாதையும் கிடைக்கும், பண்பு வரும், அன்பு பெருகும். அந்த அன்பு உங்களை வளர்க்கும். அதனால் அந்த மாதிரி பழக்கத்தை எடுத்துக்கோங்க. போகிறவங்க வரவங்க காலிலெல்லாம் விழாதுங்க. என் காலிலே நான் விழக்கூடாதுன்னு சொல்கிறேன். யார் விழணும் அப்படின்னா சீடர்கள் மட்டும் விழணும். மற்றவங்கெல்லாம் போகிறவங்க வரவங்கெல்லாம் ஐயோ சாமியார் போகிறாரு அவர் காலில் போய் விழலான்னு விழக்கூடாது, தப்பு அது. அதை முதல்ல உங்களை நீங்களே மாற்றிக்குங்க. மாற்றிக்கினீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. அதனால் இந்த அனுபவங்கள் எனக்கு மட்டுமே இல்லை, உங்களுக்கும் உண்டு. அதுக்கு காலம் வரும், காத்திருங்க, கண்டிப்பாக நடக்கும்.